M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜனநாயகம் வென்றதா இல்ல பணநாயகம் வென்றதா?
இதுல என்ன சந்தேகம்? நூத்துக்கு நூறு பணநாயகம் தான் வென்றுச்சு.
எப்படி இதை சொல்லலாம்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்நியர் சிவா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்கு சதவீதம் பெற்று வெற்றி அடைஞ்சிருக்காரு.
ம்
அவர் எப்படி இந்த வாக்கு எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே விக்கிரவாண்டி தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் விழுந்துச்சு. அதை விட இப்போ முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே அதிகமாக பெற்றிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அந்த மூணு வருஷம் திமுக ஆட்சியிலேயே ஒவ்வொரு மக்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவதூறு சொல்றாங்க, அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க திமுக ஆட்சியில. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில அதிமுகவோட ஓட்டு திமுகவுக்கு விழுந்திருக்காது.
ம் ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு தவறி விழுந்திருக்கலாம். மற்ற வாக்குகள் ஃபுல்லாக நாம் தமிழருக்கும் பாமகவுக்கும் தான் விழுந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்படி இருக்க சூழ்நிலையில எப்படி இவங்க உண்மையான அணுகுமுறையால இவங்க அந்த வாக்கு வாங்கியிருப்பாங்க?
ஆனா ஐயா மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் போர்வை, அதாவது பொய்கள் போர்வையை நீங்க கோத்து சூரியனை மறைத்தாலும் மறைக்க முடியாது உங்களால. விக் விக்கிரவாண்டியில மக்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசு அப்படின்ற மாதிரி ஐயா ஒரு எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு.
என்னால சிரிப்பை மறைக்க முடியல இப்ப.
அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்க நேர்மையா உண்மையா அறத்தின் வழியில நின்று நாங்க இந்த வாக்குகளை வாங்கியிருக்கோம், நாங்க வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, நேர்மையா உண்மையிலேயே நீங்க இருந்திருந்தீங்கன்னா தேர்தல் ஆணையங்கிறது அங்க இருந்திருக்கணும், காவல்துறை அங்க இருந்திருக்கணும்.
ம் ம்
ஒரு ஓட்டு போடுற ஒரு அம்மாவை கத்தியால குத்துறான் ஒருத்தன்.
ம்
அதே மாதிரி ஒரு அந்த ஓட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்களாம். அது ஏன் நீ பாமகவுக்கு போட்ட, எனக்கு போடல, என் காசை கொடுன்னு அங்க சண்டை வாங்குறாங்க.
ம் ம் ம்
காசு கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுத்து கூட்டம் கூட்டமா அடைக்கிறாங்க. சட்டப்படி கூட்டம் கூட்டலாமா?
ம் ம்
எலெக்ஷன் டைம்ல கூட்டம் கூட்டமா பேசி, அதாவது ஒரு மேடை போட்டா கூட அங்க கூட்டம் வந்தா பிரச்சனை இல்லை, கூட்டம் கூட்டமா கூட்டி டோக்கனை கொடுத்து காசு கொடுத்துருக்காங்க.
ம்
ஏன் அதை தேர்தல் ஆணையம் கண்டுக்கல?
நீங்க டோக்கன் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க, அவர் ஒரு அமைச்சர் வந்து பிரச்சாரம் தானே பண்ணாரு, அது எப்படி நீங்க டோக்கன் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க?
ஏங்க, டோக்கனை வாங்கி நத்தம் சிவசங்கர அண்ணன் போடுறாரு, ஒரு வீடியோ போடுறாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க திமுக, நீ ரெண்டாயிரம் ரூபா கொடு நான் உனக்கு ஓட்டு போடுறேன்னு அந்த ஒரு முதியவர் சொல்றாரு.
ம் ம்
இதெல்லாம் நம்ம, ஆமா, ஒரு ஐயா சொல்றாரு, விக்கிரவாண்டியில ஏதோ ஒரு ஊர், அது அந்த ஊர்ல உள்ளவர் சொல்றாரு, ஐயோ இந்த மாதிரிலாம் வெளில சொல்லாதயா, தேர்தல் ஆணையம் தூக்கிட்டு போடியா அப்படின்ற மாதிரி காணொலி நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஒரு ஐயா. ம் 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 அப் அப்படி போட்ட காணொலியை கூட இவங்க இன்னும் கைது பண்ணவே இல்லையே. காசு கொடுத்தவங்களையும் கைது பண்ணல, வாங்கினவங்களையும் கைது பண்ணலையே.
கைது பண்ணலாம், வாங்கினவனை கைது பண்ணா அப்ப கொடுத்தவனை தூக்குற மாதிரி இருக்கும்ல.
ஆ ஆ
கொடுத்தவர் யாரு? ஆளுங்கட்சிக்காரரு. அப்ப அவரை நம்ம தூக்குனா அது பிரச்சனை வரும்ல மேல இடத்துக்கு, அதனால அதை தவிர்த்துடுறாங்க,
ம் ம் அப்போ ஆளுங்கட்சியா இருந்தா இவங்க எந்த அதிகாரத்தையும் இவங்க செலுத்த மாட்டாங்களா?
செலுத்த மாட்டாங்க. அதுதானே உண்மை. எல்லா இடைத்தேர்தலையும் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குது.
ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏதோ ஒரு கட்சி ரெண்டு கட்சி ஜெயிக்குது.
ம்
ஏன்னா இப்ப ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் டிடிவி தினகரங்கிறது ஆர்கே நகரில் ஜெயிச்சாரு. அவர் வந்து அது வேற ஃபார்முலா அப்ளை பண்ணாரு.
ம்.
இருபது ரூபா நோட்டை கொடுத்து பத்தாயிரம் ரூபா அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாங்க, அதனால அவர் ஜெயிச்சாரு.
ம். ம்.
மீதி எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு.
ம்.
மற்ற கட்சி எதிர்கட்சிலாம் பெருசா ஜெயிச்ச மாதிரி இல்லை.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கு கிடைச்ச வாக்கு எப்படின்னா, வேட்டி சேலைக்கு கிடைச்ச வாக்கு, டோக்கனுக்கு கிடைச்ச வாக்கு, அரிசி மூட்டைக்கு கிடைச்ச வாக்கு, பணம் கொடுத்து வாங்கின வாக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்றாரு. நாங்க வாங்கின வாக்கு உண்மையான வாக்கு, நேர்மையான வாக்கு, மக்களுக்கு ஒரு ரூபா கூட பணம் பணம் கொடுக்கல நாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி.
பணம் கொடுக்கலன்னு அவங்க சொல்றாங்க அவங்க தரப்புல. இருந்தாலும் அதை நம்மளால வந்து நூறு சதவீதம் உண்மையை ஏத்துக்க முடியாது. இப்ப நாம் தமிழர் கட்சி, இப்ப அண்ணாமலை போன்றவங்களாம் போன தேர்தலில் சொன்னாங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம வாக்குகளை வாங்குறாங்க, நேர்மையான முறையில தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வேற யாராச்சும் சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். இப்ப மற்ற கட்சிக்காரவங்க இவங்களே சொல்லும்போது அதை நம்ம பெருசா ஏத்துக்க முடியாது.
ம். ம்.
ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு வாக்கு வந்து விழுந்திருக்குங்க.
ம்.
கிட்டத்தட்ட அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வாக்குகள் மொத்த வாக்குகள்.
ம். ம்.
அதுல நூத்துல எழுபத்தஞ்சு மடங்கு இவங்களே வாங்கிட்டாங்க.
திமுகவே வாங்கியிருக்கு.
ஆஹ் திமுக வாங்கிட்டாங்க. அதிமுக போட்டியிடலன்றது ஒரு சாதகம் தான்.
ம். ம்.
அதையும் மீறி கள்ளச்சாராயம் பிரச்சனை, பரந்தூர் பிரச்சனை, இப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஜாதி கலவரம்னு எத்தனை எண்ணற்ற பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.
ம். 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 ம்.
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திமுக தான் சொல்லிட்டு மக்கள் அவ்வளவு கோவத்துல இருக்க சூழ்நிலை எப்படி இவ்வளவு வாக்கு விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எல்லாருக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு.
ம். நீங்க என்னன்னா மக்கள் வந்து இவ்வளவு கோபமா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது எடுபடல, அதாவது கள்ளச்சாராயம் அது வேணாம், விஷச்சாராயம் குடிச்சு செத்தவங்க அப்படின்ற விஷயத்தை வச்சு பல கட்சிகள் வந்து ஆதாயம் தேடிச்சு ஆதாயம் தேடிச்சு.
யார் அந்த தலைவர்? எதிர்கட்சிகள்லாம் எதிர்கட்சிகள்லாம் ஆதாயம் தடிச்சு
ஆனா அந்த விஷயத்துல வந்து மக்கள் வந்து காலவாரி விட்டாங்க, அந்த விஷயத்துல வந்து எதிர்கட்சிகளுக்கு பலன் அளிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தலைவர் சொல்றாரு.
சொல்றாருங்க. இருந்தாலும் அது மக்கள் அதை ஏத்துக்கணும்ல, வேற வழி இல்லாம தான் வாக்கு செலுத்துறாங்க.
ம். ம்.
இன்னொன்னு உண்மையிலேயே சொல்றேன், இதை பாக்குற மக்கள் நீங்க நன்கு உணரணும். நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, வாங்குறீங்க, கொடுக்கறதுனால தான் வாங்குறீங்க, நான் கொடுக்க சொல்லுங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, நீங்க அதை வாங்குறீங்க, வாங்கிட்டு ஏங்க அவங்களுக்கு போடுறீங்க? எத்தனையோ நல்ல கட்சியெல்லாம் நிக்குதா, போட்டி போடுது இல்ல. கிட்டத்தட்டங்க பதினெட்டு கட்சி சுயேட்சை போட்டி போட்டிருக்கு, கூட்டணி அது இதுன்னு சொல்லிட்டு மொத்தமா இருபத்தி ஒன்பது கட்சி அங்க நின்று இருக்கு. திமுக விட்டா வேற கட்சியே இல்லையா? எத்தனை கட்சி இருந்திருக்குல்ல. காசை வாங்குங்க, காசை வாங்கிட்டு வேற கட்சிக்கு மாத்தி போடுங்க.
நீங்க காசை வாங்குங்க, காசை வாங்கிட்டு நல்ல கட்சிக்கா பார்த்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஆளுங்கட்சியோ திமுக கட்சியோ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, காசை கொடுத்துட்டு தாலி மேல சத்தியம் வாங்குறாங்க, குழந்தை மேல சத்தியம் வாங்குறாங்க.
தாலி மேல வாங்குவாங்க, தாம்பூலத்து மேல வாங்குவாங்க, சாமி மேல வாங்குவாங்க, கோயில் வாசலுக்கு வெளில வாங்குவாங்க, குழந்தை மேல வாங்குவாங்க, பால் மேல வாங்குவாங்க, இந்த மாதிரிலாம் வாங்குவாங்க.
ம். ம். ம்.
அது நமக்கு தெரியும் தான்.
ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திண்டிவனத்துல ஒரு எலெக்ஷன் வருது.
ம்.
அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் இவங்க எல்லாருமே யார் வந்து இந்த எலெக்ஷன்ல போட்டியிடுவாங்கன்னு சொல்லி பெரிய ஒரு ஆர்வமா எதிர்பார்த்தாங்களோ அவங்கள போட்டியிடாம வேற ஒரு ஆளு பண செல்வாக்கால் நிப்பாட்டுறாங்க.
ம். ம்.
அதை எதிர்த்து பாத்தீங்கன்னா சுயேட்சையா ஒருத்தர் நிக்கிறாருங்க.
ம்.
அந்த சுயேட்சையா நிக்கிறவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. காங்கிரஸ் காசு கொடுத்துருக்கு, அந்த காசெல்லாம் வாங்கி அதே வாக்கு பெட்டியில போட்டிருக்காங்க அன்னைக்குள்ள மக்கள்.
ம். ம்.
இன்னைக்கு ஏன் நீங்க அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
உங்களோட மனச்சான்றுக்கு காசு தராங்க, நம்ம அதை வாங்கிட்டு அதுக்கே வாக்கு செலுத்தணும்னு நீங்க செலுத்துறதுனாலதான் காசு கொடுக்குறவங்க எப்படிங்க நல்லது செய்வான்?
ம்.
ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்க எப்படி நல்லது செய்வாங்க?
ஓ, மக்கள் வந்து ஓட்டுக்கு காசு வாங்குறாங்க, அவங்க வாங்கிட்டு அதே கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே சத்தியம் வாங்குது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் வந்து மக்கள் வந்து நீங்க சத்தியம் பண்ணுங்க, ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நீங்க சொன்ன வாக்குறுதியெல்லாம் நாங்க செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க என்னைக்காவது சத்தியம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா,
அதை கேட்டா இவங்க ஜோலி முடிஞ்சிருங்க. அதை கேட்கவே மாட்றாங்க.
ம்.
ஏங்க மூணு வருஷம் ஆகுதுங்க ஒரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து இன்ன வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தது கிடையாதுங்க.
ம். ம்.
இன்ன வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தது கிடையாது. பிரஸ் மீட் கொடுத்தாதான் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன செய்யல, ஏன் சொன்னதெல்லாம்
ஏங்க நாங்க அவங்க ஏங்க பிரஸ் மீட் கொடுக்கணும்? ஓராண்டு ஆட்சி இதுவே சாட்சி, ஈராண்டு ஆட்சி
கொடுக்க முடியாது. உண்மையிலே சொல்றேன், திணறி மொழி பிதுங்கிறோம். அதனால கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாரு.
இப்போ விக்கிரவாண்டியில நடந்தது வந்து மிகப்பெரிய வந்து எல்லாருமே சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஜனநாயகம் வெல்லல, பணநாயகம் தான் வென்றது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோடைய அபிநயா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்களுக்கான தோல்வி கிடையாது, இது மக்களுக்கான தோல்வி அப்படின்னு சொல்றாங்க.
மக்களை கணக்கு தோல்வி.
இது வந்து திமுக வந்து இந்த தொகுதியை ஏலம் எடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஜனநாயக படுகொலை வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களோட குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு வேட்பாளரா அவங்களுடைய ஆதங்கம் உண்மையானது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க வைக்கிற வந்து கோரிக்கை நியாயமானதா, அதுக்கு ஏழை முறையில எடுத்துடலாம். எதுக்கு நீங்க காசு கொடுத்துக்கிட்டு இவ்வளவு காவல்துறை நாங்க நீங்க எதுக்கு இவ்வளவு தூரம் அலைஞ்சு கஷ்டப்பட்டு எல்லாரோட உழைப்பு எல்லாரோட நாள் நேரம் எல்லாமே வீணா தானே போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து பாமகவோட வழக்கறிஞர் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, மக்களை வந்து ஏமாத்திருக்காங்க, காசு கொடுத்து மக்களை வந்து ஏழை மக்களை ஏமாத்தி தான் இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்.
இவங்க உண்மையிலேயே காசு கொடுக்கலன்னா ஏன் எதிர்த்து ஒரு குரல் கொடுக்க மாட்டாங்க? கொடுக்கணுமா இல்லையா? நான் காசு கொடுத்து நீ பாத்தியா, நான் காசு கொடுக்காம நீ எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா?
ம்.
அதை கேட்கவே மாட்டாங்க.
இப்போ சன் நியூஸ்ல ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அதாவது வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, திமுக வெற்றி பெற்றதுக்கான யுக்திகள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை, அதாவது ஒரு ஃபார்முலாவோ அந்த மாதிரி வச்சுக்கலாம், அதை என்ன முன்னெடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஆன்சர் வச்சிருக்காங்க.
ம்
இன்னொன்று வந்து அதிமுக வந்து தேர்தலில் போட்டியிடல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க.
ம்
இன்னொன்று பாஜக நின்றதுனால தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. அப்போ இந்த மூன்று கருத்துல எது உண்மையான கருத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, திமுக வந்து ஒரு உண்மையான யுக்திகளை கையாண்டிருக்கு. அது என்னென்ன யுக்திகள் மாதிரி இருக்கும்
என்னென்ன யுக்திகள்னா, ஓட்டுக்கு எல்லாருக்குமே வேட்டி செலவு கொடுத்துருக்காங்க. ஓட்டுக்கு அதாவது உள்ள உள்ள குறுகிய உள்ள பகுதியிலலாம் ஆயிரம் ரூபா, கொஞ்சம் மெயின் முக்கியமான பகுதியில் ரெண்டாயிரம் ரூபா, அதை விட தாண்டி முக்கியமான உள்ள பகுதியெல்லாம் ஆறாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்ததா சொல்லப்படுது. நம்ம எதுவும் சொல்லலை, அந்த மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்கா சொல்றாங்க லட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக கொடுத்த மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சுல லட்டுக்குள்ள மூக்குத்தி இருந்த மாதிரி இதுலயும் இருந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே எழுது. ஆனா அது உண்மையா என்னன்னு தெரியல.
இன்னும் நிரூபிக்கப்படலை.
நாம் தமிழர் கட்சியோட அபிநயா அவர்கள் இந்த டைம் போட்டி போட்டாங்க. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அதே விக்கிரவாண்டி தொகுதியில எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்கு எடுத்தது. இந்த முறை பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுபத்தொரு வாக்கு எடுத்திருக்குதுங்க. எல்லா எலெக்ஷன்லுமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஜம்ப் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு எலெக்ஷன் ஆச்சு நீங்க சொல்லுங்க, போன தேர்தலை விட இந்த தேர்தலில் அவங்க கம்மியா எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் இது வரைக்கும் நடந்தது இல்லையே, கிடையாது. எல்லாத்துலயும் அவங்க ஜம்ப் ஆகிட்டே தான் இருக்காங்க. மற்ற கட்சியெல்லாம் நீங்க பாருங்க, போன தேர்தலோட இந்த தடவை கம்மியா இருக்கும், இந்த தேர்தலில் போன தடவை அதிகமா இருக்கும், இப்படிதான் மாறி மாறி இருக்குமே தவிர இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒவ்வொரு டைமும் அடுத்த நகரம் நோக்கி போயிட்டு இருக்கு.
ஏன் அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய கொள்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ மக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சென்றடையும் பொழுது அவங்களுடைய கருத்தும் அவங்களுடைய இயக்கமும் ஒரு நாள் வந்து வெற்றி பெறும். அது கண்டிப்பா வெற்றி பெறும்.
எது என்னவோங்க, இனி வரும் காலங்கள்லாச்சும் ஒரு ஒரு மாற்றம் ஏற்படுமான்னு பார்ப்போம். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உண்மையிலேயே ஒருத்தர் மட்டும்தான் குரல் கொடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்காக நின்றுட்டு இருக்காரு. அவர் என்னைக்குமே விட்டுறாதீங்க.
இப்போ கடைசியாக இப்போ நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜனநாயகம் வென்றதா இல்லை பணநாயகம் வென்றதான்னு பார்த்தா அது பணநாயகம் தான் வென்றிருக்கு
எத்தனையோ ஃபார்முலாவை பார்த்துருக்கோம். விக்கிரவாண்டியில ஒரு புதிய ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏழை மக்களை ஏமாத்திருக்கு இந்த திமுக.
திமுக ஆட்சி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.